ranipet மாவட்டம் பாணாவரம் அடுத்த வேடந்தாங்கல் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சுவாமி திருக்கோவிலில் கிருத்திகையை முன்னிட்டு கிரிவலம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் உற்சவ மூர்த்திகளான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வசேனா சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் உள்ளிட்டவை செய்து பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பல்லக்கில் உற்சவர் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க சுவாமி கிரிவலம் சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கிரிவலத்தில் பாணாவரம், காவேரிப்பாக்கம், நெமிலி, சோளிங்கர் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.